The number you're calling is temporarily out of service.
சரி போலாமா?
என்ன சார்?
ஒரு நிமிஷம் இரு பாப்படா.
எங்க போலாம்?
போட்டியா லைவ்?
எங்க
போனா?
எப்படி சார்ஜ் கம்மியாச்சு? அண்ணா ஜிஏஎம் கேம்ஸ் விளையாடணும், ஃபுட்பால் கேம்ஸ் விளையாடணும்.
ம்.
கேக்குதா ராவணா சவுண்டு? Fine fine. செஞ்சிட்டீங்களா அங்க சமையல்? கிளம்பிட்டோம் இங்க இங்க இருந்து அங்கதான் வந்துகிட்டே இருக்கோம்.
சரி,
இரு திவா, சவுண்டு சரியா கேட்க மாட்டேங்குது.
சவுண்ட் கேக்குதா?
சவுண்டு கேக்குதா நாங்க பேசுறது? திவா உனக்கு கேக்குதா?
இப்போ கேக்குதா?
ஆ இப்ப கேக்குதா? ஆ okay okay. இருமா இருமா ஒரு நிமிஷம் இரு.
நீ
அந்த பீச்சுக்கு அந்த பீச்சுக்கு போனோம்.
நான் வாங்கி
நானா கொஞ்சம் ஐடியா காரம். இப்போ கேக்குதா எல்லாருக்கும்? ஆறு பேர் தான் இருக்காங்க. இப்பயும் அப்படிதான் வருது. யாரும் லைவ்ல வர மாட்டேங்கிறாங்க. ஏன் என்ன ஆச்சுன்னே தெரியல.
கேட்குதுங்களா ஐயா?
ஐயா விடாடியில இருக்கிறவரே.
ஐயா ஐயா புலமை பித்தன் அவர்களே, விடாடியில் இருக்கும் விடாடியில் இருக்கும் பீகார் பீகார் பீகாரி அவர்களே,
அண்ணா அண்ணா இங்க பாரு.
விடாடியில் இருக்கும் பீடி பிடிப்பவரே, மீசக்கார அண்ணா கேக்குது கேக்குது கேக்குது. குருநாதா சொல்லுங்க எஜமா, என்ன பண்றீங்க எஜமா? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா எஜமா?
வெற்றிய காணோமே.
வெற்றி எங்கப்பா? உன் ஃப்ரெண்டை காணோம் எங்கப்பா?
டாடி ஓபன் பண்ணு ஜன்னலை.
ஏம்மா வேணாம்.
ஏ
என்ன குருநாதா? அஜால் குஜால் இருக்கியா?
இருக்காருப்பா இருக்காருப்பா, பாத்து நேருப்பா இருப்பா. கூட்டம் தான்.
போலீஸ் போலீஸ் அண்ணா கேக்குது.
அம்மா காட்டுமா காட்டுமா.
போலீஸ் அண்ணா கேக்குது.
போலீஸ்னா
ஓ ஓகே ஓகே, கேரக்டர் போலீஸ்ல, அதனால. சார் இருக்கீங்களா? அஜால் குஜால் சார் இருக்கீங்களா?
டாடி
இருப்பாருப்பா இருப்பாருப்பா.
நீ லைவே போட்டு
ஆ இங்க
சரி வாங்க அப்படியே போயிட்டே பேசலாம்.
ஆ இங்க தான்
இங்கே குளிக்க முடியாது.
ஆழனா
மகாபலிபுரம் ரீச் ஆகிட்டீங்களா?
இல்ல அங்கதான் வரோம் நாங்க.
ஆழனா
நீ தான் மகாபலிபுரத்தில் இருக்கேன்னா உனக்காக தான் ஏன் வரோம்.
நாங்க மகாபலிபுரம் வரல, நாங்க பெங்களூர் கிளம்பிட்டோம். பெங்களூர் தான் வந்துகிட்டே இருக்கோம்.
சொல்லு.
மகாபலிபுரத்தில் தானே இருக்கேனே, உன்னை பார்க்கணும் வா போகலாம் அப்படின்னாங்க. அதனால தான் கிளம்பிட்டோம். பீச் ரோட்டில் இருக்கோம் இப்போ தான்.
சரி உன்னை பார்க்கணும் போல இருந்தது, அதான் கிளம்பிட்டோம்.
ஆழனா ஆழம்.
திவா நீங்க எங்க திவா இருக்கீங்க?
திவாகர் நீங்கள் எந்த ஊர்? உங்கள் வீடு எங்க? திவாகர் வந்து இது இல்லை, திருநெல்வேலி.
ம் சுமிய காணோம். சுமி கேட்டு இருந்தா. சுமி இருக்கியா?
சுமி சகோதரி சுமித்ரா அவர்களே எங்கு உள்ளீர்கள்?
சுமி நிஷா போட்டாலும் வந்துருவா.
எங்கிருந்தாலும் நேரலையில் வர வேண்டும்.
நிஷா ஏன் காணோம்?
நிஷாவை காணோம், இவாவை காணோம். மாறேன் மாறேன். அந்த ஃபோனை கிட்டக்க போய் அந்த பொம்பளை பசங்கிட்ட காட்டுங்களேன், நான் ஹாய் சொல்கிறேன். வாங்க.
அந்த தண்ணி குளிக்காத.
அந்த ஃபிஷ் கடையில் அந்த ஃபிஷ்ஷு கையில் எதை வச்சு ஃபிஷ்ஷை கட்டப்பை வச்சு நிற்கிறியா? அந்த ஃபிஷ்ஷு கையில் கட்டப்பை வச்சு நிற்கிறியா?
ம் ம் நிஷா கடையிலையா?
நைஸாக ஒரு ஒரு கடையிலேருந்து ஒரு ஒரு மீனாக ஆட்டே போகிற போலது, கட்டப்பை ஏற்றுன்னு போய்
இல்ல பூனை என்ன பண்ணுமா, நைஸா நின்னுட்டு அப்படியே ஒண்ணு ஒண்ணா எடுத்துருமா மீனுங்களை. அது மாதிரி நம்ம என்ன பண்ணலாம், கட்டப்பைய வச்சு ஒரு ஒரு மீனா எடுத்துடலாம்.
அந்த மாதிரி இந்த வேலை தான் சரியா?
ஓகேவா?
நீ இப்போதான் தெரியுது நீ எப்போ பார்த்தாலும் நான்வெஜ் சாப்பிட்றியேன்ட்டு. ஒரு ஒரு கடையில் போயிட்டு ஒரு ஒரு மீனாக அடிச்சு தும்சம் பண்ணுற போல இருக்குது. ஆ
உங்க தாத்தா இந்தியன் இந்தியன்
நீ யாரோட தம்பி? நீ சரவணனாவோட தம்பி தான் நீ.
திருநெல்வேலியா? திருநெல்வேலி தானே?
திருநெல்வேலியா?
திருநெல்வேலி இல்லையா? ஆமாண்ணா. வேறு எந்த ஊரில்ப்பா இருக்கிற நீ? திருநெல்வேலி தானே திவாகர்? திருநெல்வேலி கிடையாதா? எந்த ஊர் திவாகர் நீங்கள்? இதெல்லாம் வலையிலேருந்து மீன் எடுத்து விற்பாங்க.
சுமி இப்பதான் எடுத்துட்டு வராங்க பாருப்பா. இவ்வளோ ஃப்ரெஷ்ஷா இருக்குப்பா.
வலையிலேருந்து மீன் எடுத்து ஃப்ரெஷ்ஷாக விற்கிறாங்க.
இங்கதான்ப்பா இங்க சீ ஃபுட்லாம் நல்லா இருக்கும், சாப்பிடலாமா?
இல்லைப்பா, அண்ணா கடை, அக்கா கடை, உங்கள் மீனவன் கடை. இது உங்கள் மீனவன், மீனவன் உணவகம், மூங்கில் உணவகம்.
ம் ம்
இது உங்கள் மீனவன் மெஸ். இதுதான் உங்கள் மீனவன் கடை. வாங்க சாப்பிட்லாம் கடை. அக்கா கடை இதுதான். அக்கா கடைப்பா. அக்கா கடை, அக்கா கடைன்னு வாங்களே.
டாடி
இங்கே சாப்பிடலாம். மணி பன்னெண்டு தான் ஆகுது.
ம் சாப்பிட்டு போயிடலாமா?
டாடி டாடி அண்ணா டாடி அண்ணா
பன்னெண்டு தானே ஆகுது. இப்போ தான் சாப்பிடலாம்.
ம்
என்னம்மா
அண்ணா பேச வரான்.
சாப்பிட்டு போயிடலாமா
அஸ்வந்த்,
இல்ல டாடி,
அஸ்வந்த்?
ஆ
ராஜ் மாமா அப்புறமா சாப்பிடலாமா? கொஞ்ச நேரம் கழிச்சு.
ம் ஆ
நான் ஃப்ரீ ஃபயர் பண்ண
ஏன் கேம்லாம் விளையாடாதீங்க அஸ்வந்த்?
விளையாடுறது.
ஆ அண்ணா இல்லைங்கிறாங்க.
ஏன் தெரியல, நம்ம லைவ் யாருமே வரல.
ம்
வினோத் வரல.
வினோத் வந்துட்டாரா?
ம்
இல்லை வரல.
இல்ல இல்ல, ராதவியோ ராவணாக்கு சொல்லிட்டு இருக்காங்க போல இருக்கு.
என்னது?
இன்ஸ்டால லைவ் போட்டால் எல்லாருக்கும் வருமா? இதுலேயே லைவ் போகிறோமே. இதோ பைனாப்பிள் வாங்கி
இதெல்லாம் இல்லையே, சால்ட் எல்லாம் இல்லையே.
வேண்டாம்.
அவங்க கிட்ட கத்தி இருக்கான்னு தெரியலையே கட் பண்றதுக்கு.
இருப்பா இருப்பா கேட்கலாம்.
சால்ட் எல்லாம் இல்லையே. போங்கப்பா, பைனாப்பிள் கட் போயிட்டு
பைனாப்பிள் வேணாம். அப்படியே கொஞ்சம் ஃபோனில் சார்ஜ் இல்லை, ஆஃப் ஆகிடும்.
பைனாப்பிள் கட்.
டாடி பாரு,
மாம்ஸ் தாய்லாந்து பட்டாயா பீச்சா? ஆ, தாய்லாந்து பட்டாயா பீச்சு, புட்டாயா பீச்லாம் சொல்லுவீங்க நீ.
ம் ரெண்டு பேரும் இங்கேயே இருங்க, நான் வரேன்.
என்ன ஃபோன் கழிச்சு சொல்லுது.
உட்காருங்க, வந்துடுறேன்.
பட்டாயாவும் இல்லை, பிட்டாயாவும் இல்லையா?
அண்ணா கத்தி இருக்குண்ணே.
கத்தி இல்லைங்க, காலில் தானே உடஞ்சிது.
கத்தி
ஆ கட் பண்ணோம்,
காலில் தான் உடஞ்சிச்சு.
கட் பண்ண அதுக்காக.
பசங்களுக்கு சாப்பிட கொடுங்க.
ஆ ஆ கட் பண்ண டக்குன்னு ஃபுல்லாக உடஞ்சிச்சுங்க கத்தி.
கத்தி இல்லையே, கத்தி நீங்க வச்சிருந்தா கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இல்லை
காலைல பழம் வெட்டும் போது தான் உடஞ்சிச்சு. ஃபுல்லாக
கட் கட்டுங்க. கட் பண்ண முடியாதுல்ல?
கட் பண்ண முடியாதா?
உடஞ்சிச்சு. அந்த இதுவே சார்பே இல்லை பாருங்க, ஃபுல்லாக உடஞ்சிச்சு.
எடுத்துட்டு போனா வீட்டுல தான் போய் கட் பண்ணணும். நம்மகிட்ட கூட கத்தி இல்லைல்ல?
நம்ம எத்தனை வரலையே.
கவர் தாங்கல்ல, கவர் தாங்க.
எவ்வளோண்ணா பழம்? வாங்கி வீட்டுக்கு போவோமா?
ஆ
எவ்வளோ கேட்போம்? ஒரு நிமிஷம். எவ்வளோண்ணா பழம்?
எண்பது, அது அறுபதுங்க.
நல்லா பழமா ஒண்ணு தாங்க.
எது இதில் வேணுங்களா அதில் வேணுங்களா?
இதிலே கொடுங்க, பழமாக கொடுங்க. அது வேணாம், பழமாக கொடுங்க, இதிலே கொடுங்க.
ஆ
நம்ம போனோடனே சாப்பிட்ற மாதிரி தானே கேட்குறீங்க.
ஆ அப்படி கொடுங்க.
போனோடனே எடுத்து சாப்பிடலாம்.
அறுபது ரூபாய் எடுத்துக்கோங்க.
ஆ
எழுபது ரூபாய் எடுத்துக்கோங்க.
ஆ ஓகே. கேட்டிங்கனாக்கா சரி ஓகே, நம்ம கட்டுப்படி ஆகுமா ஆகாதுன்னு சொல்ல சொல்லலாம். ஓகேங்களா? தான்
அது ரெண்டு எடுத்துருக்கலாம் கண்டிப்பா.
அது ரொம்ப சின்னதாக இருக்குது.
அது கரெக்டா இருக்கும்.
சரி கேளுங்க. ரோமன் ரோமன் ஒரு டவுட்டு. இப்போ நம்ம லைவ் போடுறோம்ல, ஃபஸ்ட்லாம் லைவில் பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு பேர், ஐநூறு பேர், எழுநூறு பேர் அப்படிலாம் வருவாங்க. அதுக்கப்புறமா தான் நம்ம ஆளுங்க இருப்பாங்க. இப்போலாம் அந்த மாதிரி யாருமே வரமாட்டேன்றாங்க. இப்போ நம்ம ஆளுங்க மட்டும்தான் வராங்க, புது ஆளுங்க யாரும் வர முடியல. நானும் உள்ள செட்டிங்ஸில் எல்லாம் போய் பார்த்துட்டேன், என்னன்னு தெரியல, ஏன் அப்படி இருக்குன்னே தெரியல. பழமாகவே கொடுங்கண்ணே.
ம். கொஞ்சம் பெருசா பார்த்து எடுங்க. அது ரொம்ப சின்னதா இருக்குல்ல அது.
சைஸு தாங்க, அங்கே பாருங்க. சைஸு சைஸு தாங்க ரேட். இது ஓகேங்களா?
ஏ, இது என்ன ஆச்சு?
அதை நீங்கள் நாளைக்கு தான் கட்ட முடியும்.
சரி பரவாயில்ல கொடுங்க. இது இது இப்ப கட் பண்ணலாம்ல?
ம் இதுவும் இப்போ கட் பண்ணலாம், இதுவும் இப்போ கட் பண்ணலாம்.
ஆ ஓகே.
எது வேணுமோ கட் பண்ணிக்கோங்க, எது வேணுமோ எடுத்துக்கோங்க.
எது இது வேஸ்ட் ஆகாது. சரி ஓகே, இது எடுத்துக்கலாமா? இந்தாங்க. கவர் கொடுங்களேன்.
ஹாய் ஹாய் நிஷா, எப்படி இருக்க நிஷா? நல்லா இருக்கியா?
ஒரே நிமிஷம் இருக்கீங்களா? நான் கட் பண்ணிட்டு அந்த ஃபோனில் வரேன். இந்த ஃபோனில் ஒன்றுமே தெரியல. ஐஃபோனில் ரொம்ப பிரைட்டாக இது பவர் மோடு பத்து பர்சன்ட் வந்துச்சு பேட்டரி. அதனால் லோ பவர் பவர் மோடுக்கு போயிடுச்சு. அந்த ஃபோனில் லைவ் வரட்டா? சாரி கோச்சிக்காதீங்களா? அப்படியே லைவ்ல இருங்க. அந்த ஃபோனில் வரேன் டூ மினிட்ஸில். இருக்கீங்களா எல்லாரும்? நான் பேசுறது கேட்குதா? இருக்கீங்களா?
கட் பண்ணி வாங்க.
சேஞ்ச் வாங்குனீங்களா?
கத்தி இல்லையாம்பா? வாங்கிட்டேன். கத்தி இல்லையா ராஜா?
இந்த என் ஃபோனில் இங்கே நெட்ஒர்க்கில் என்ன தெரியல, அடிக்கடி கட் ஆகுது.
வேண்டாம்.
இதுலேயும் சார்ஜ் இல்லை. இன்னொரு ஃபோனில் வரேன் லைவ்ல. வெயிட் பண்ணுறீங்களா?
வெயிட் பண்ணடி.
ஃபோன் கொடு.
ஃபோன்.
இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு.
அதில் கட் பண்ணுறேங்க.
பண்ணிட்டே இருக்குடி.
இதுக்கு தான் உங்களை கூட்டின்னு போகிறதே இல்லை எங்கேயுமே.